எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு வெங்காய சட்னி பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா கழுவிக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உரிச்சிட்டு கழுவி வைக்கிறது பெட்டர். ஏன்னா அந்த கருப்பு கருப்பாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஸோ இந்த மாதிரி கழுவியாச்சு. கழுவுனதுக்கப்புறமா ஒரு 4 வரமிளகா, ஒரு 3லேருந்து 4 கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு தக்காளி பழம், அப்புறமா கொஞ்சமாக புளி. இதுதான் இதுக்கு தேவையானது. இதுலேயே 2-3 வேர்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கலாம், புளி சேர்க்காம அப்படியெல்லாம் கூட நீங்கள் அரைக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம், தக்காளி பழம், அப்புறம் காரத்துக்கு வரமிளகா, கொஞ்சமாக புளி இவ்வளோவே சேர்த்துக்கிறேன். இப்போ டேரெக்டாக மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையுமே அப்படியே போட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். மிக்ஸி ஜாரில் வெங்காயம் போட்டுட்டு, வரமிளகா போட்டு, தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுட்டு, அதுலேயே வந்து புளியும் சேர்த்துட்டு, தேவையான கல்லுப்பையும் அதுலேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இதில் போட்டுக்கோங்க, வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ அதை எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிங்கன்னா அப்படி நல்லா ரெட்டிஷாக இருக்கும். இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் தாளிப்பு எதுவுமே கொடுக்க தேவையில்லை, கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை வந்து அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாளும் இல்லை அதுக்கு மறுநாளும் சாப்பிடும்போது இன்னுமே நல்லா புளிப்பு ஏறி இருக்கும், டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.